பட்டு சாரீ, அதுவும் வந்து பியூர் காஞ்சிபுரம் பட்டு, அந்த மாதிரி சேலையெல்லாம் ஐம்பது பர்சன்ட் ஆஃபருக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்கில் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி விலை, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து லெவன் தௌசண்ட்க்கு மேலே இந்த சாரீ சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏன் ஆஃபரில் கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஐம்பது சாரீ அறுபது சாரீ ஒரு பண்டலில் வரும்போது அதில் ஒன் ஆர் டூ சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீதியாக இருக்கும் சேல் ஆகாமல், அந்த சாரியை வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கறது தான். இது வந்து விசிறி மடிப்பில் இருக்கிற சாரீ. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் பார்டர், ப்ளவுஸும் வந்து க்ரீன் கலரில் வருது. டுவெல் தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க இதில் ரேட்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நல்ல கோல்டன் கலர், மாம்பழ எல்லோ மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் ப்ளவுஸோடு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபா. இதுவும் வந்து உங்களுக்கு ஆஃபரில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு போயிருங்க. இது ஃபுல்லாகவே வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன்ஸோடு வந்து வந்துடுதுங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அங்கே வந்து பார்த்திங்கன்னா கூச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு போனீங்கன்னா நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பொறுமையாக வேர் பண்ணி பார்த்து கூட நீங்கள் பிடிச்ச சாரீஸ் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஸ்டோன் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்லேயும் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, சாரீஸ்லேயும் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கா கலர் ஆப்ஷன்ஸோட இங்கே பாருங்கள், நல்லா பீகாக் ப்ளூவில் உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குது இந்த ப்ளவுஸோட இந்த சாரீ. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த சாரீஸும் வந்து நல்லா ஒரு க்ரீன் கலரில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங்காகவே பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கிளிட்டராக அங்கங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறக்கு இந்த சாரீக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ரேட்டு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஆஃபர் ரேட்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டீன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஆஃபர் ரேட்லேருந்து தான் ரேட்டு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கும் போது இது அப்படியே பாதிக்கு பாதி விலை. ஆஃபர் ரேட்டோடது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இதில் பாருங்கள், எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்து நீங்கள் எது வேணுமோ வந்து பொறுமையாக கட்டி பார்த்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து பொறுமையாக விரித்து காட்டி கட்டணும், கட்டி விடணும்னா கூட அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு வேர் பண்ணி காட்டி உங்களுக்கு அது பிடிச்சிருந்தது, உங்கள் கலருக்கு அது சூட்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வந்து குவிச்சு வச்சுருக்கு. மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கோங்க.
இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டிங்க. இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கிட்ட போட்டிருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. எபோவ் நீங்கள் ஒன் லேக்குக்கு மேலே எடுக்கணுன்னா கூட இருக்குது. இது ரொம்ப சூப்பரான colour combination, maroon colour saree. உங்களுக்கு வந்து ஏ எல்லோ கலரில் பார்டர். ரொம்ப சூப்பராக இந்த க கலெக்ஷன்ஸ் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிருந்தது போயிட்டு இருந்தது. எங்கிட்ட கூட இந்த காம்பினேஷனில் ஒரு சாரீ வந்து இருக்குது. இதோட rate three thousand nine sixty. எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோடையே வந்துடுது. நீங்கள் வந்து ப்ளவுஸுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ண தேவையில்லை. ஏன்னா சாரீலேயே உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடுது. இதோட rate two thousand three hundred and twelve rupees. இதுவுமே டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர். நல்லா வந்து மாம்பழ எல்லோ கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ கலர் சாரீ. உங்களுக்கு ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் அண்ட் ப்ளவுஸ் வருது. தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி ஒன்றுங்க இதோட ரேட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டுக்கு போங்க. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறோம். அதுலேயும் வந்து வாட்ஸ்அப் கால் கூட நீங்கள் பண்ணி வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா எடுத்துக்கலாம். இந்த நிக்கி கல்ராணி அப்படிங்கிற மாதிரியான சாரீ சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாரீஸ் கூட இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. த்ரீ தௌசண்ட் ஒன் எயிட்டி ஃபைவுக்கே செம சூப்பரான சாரீங்க. இந்த காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரியான ஆஃபர் சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அங்கே கூச்சி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நல்லா பட்டு ரோஸு கலரில் உங்களுக்கு பெப்சி ப்ளூ கலர் சாரீ. இது வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு தௌசண்ட் எயிட் எயிட்டிங்க. ஸோ சூப்பர் சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குவிஞ்சிக்கிட்டே இருக்குது. மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சாரீ வந்து பெப்சி ப்ளூ கலரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீ ப்ளூ கலரில் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு பார்டர் வருது. தௌசண்ட் செவன் தேர்ட்டி ஃபோர் தாங்க. அதுக்கே ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதோட ரேட்டு வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு. இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் பார்டரோடு இருக்கிற சாரீ. இதோட rate thousand five hundred and எயிட்டுங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்பிபி சில்க்குக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் மைசூர் சாஃப்ட் சில்க் மாதிரி சாரீ சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் சாரீஸ் எல்லாமே இருந்தது. பாருங்கள், இந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கத்திரிப்பூ கலரில் சாரீ. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. பா விரித்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தது. சில சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்குறத விட கட்டி பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்துடலாமா நம்ம? இதோட rate thousand three hundred and twenty three தான். அதுக்கு எவ்வளோ சூப்பரான சாரியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோடு நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்க்குக்கு நீங்கள் ஒரு விசிட்டை போட்டுருங்க.
இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட் ஆஃபரோடு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமாகவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக வந்து இருக்குது. நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்க்கு தான் கோயம்புத்தூர் நியர்பை இருக்கிறங்காட்டி அங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது. இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான். உங்களுக்கு வந்து பத் லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்குமே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அந்த ரேக் ஃபுல்லாக அப்படியே குவிச்சு வச்சுருக்காங்க. வீடியோவுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நான் தேடி தேடி டார்க் கலர்ஸாக வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அப்படியே பல்காகவே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. இதில் இருக்கிறது எல்லாமே தனி செக்ஷனே வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸுன்னு இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா மேரேஜுக்காக ஒன் லேக்குக்கு எபோவ் இருக்கிற சாரீஸ் முத கொண்டுமே அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து சூஸ் பண்ணி அப்பப்போ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே. நீங்களும் அதே மாதிரி மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த புடவைக்கு பொம்மைக்கு புடவை கட்டி விட்டுருக்கிறது கூட ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சது கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு போகலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸோடு வந்து எஸ்பிபி சில்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான பட்டு பாவாடையும் இருக்குது. இதில் பாருங்கள், ஃபோர் மீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கான பட்டு பாவாடை two thousand one eight one ninety rupees. இந்த மாதிரி பட்டு பாவாடை கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. சில்க் சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது, பட்டு சாரியும் இருக்குது. நம்ம இது டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்க. இதெல்லாம் பட்டு பாவாடை எடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு பட்டு பாவாடை போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ரேட்டில் தான் இதுவுமே கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிங்க உங்களுக்கு ரேட்டு. நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமாகவும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி டேரெக்டாக இந்த கா ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பீகாக் ப்ளூ ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. இது தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தாங்க. தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து எஸ்பிபி சில்க்குக்கு விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கலர் ஆப்ஷன் வந்து தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிங்க உங்களுக்கு. சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ம மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.